இயேசுநாதர் பொறந்த இடத்துல Bethlehem ல இந்த வருடம் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. மாசம் முழுசும் கலர் கலரா லைட்டெல்லாம் போட்டு தெருங்க, கடைங்க, வீடுங்க எல்லாம் விதம் விதமா அலங்கரிச்சு சுவையான ருசியான பலகாரங்கள் எல்லாம் செஞ்சு சந்தோஷமாவும் ஆடம்பரமாவும் கொண்டாடுற கிறிஸ்துமஸ் பண்டிகைய கொண்டாட முடியல. கொண்டாடுற மனநிலையிலையும் யாரும் இல்ல. அங்க மக்கள் படுற கஷ்டமெல்லாம் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு செய்திக்குள்ள போலாம் வாங்க.
இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிடமாக இருப்பதனால் கிறிஸ்தவர்களின் முக்கிய புனிதப் பயணத் தலமான Bethlehem நகரத்தில் உள்ள கிறிஸ்தவ சமூகங்கள் தங்கள் வீடுகள், தெருக்கள், கடைகள், வணிகத் தளங்கள் மற்றும் சந்தைகளை ஷாப்பிங்கிற்காக அலங்கரிப்பர். அநியாயக்காரர்களின் அட்டகாசம் காரணமாக இந்த ஆண்டு முற்றுகையிடப்பட்ட காசா பகுதியிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேலிய இராணுவத்தின் இனப்படுகொலை போருக்கு மத்தியில் Bethlehem இல் கொண்டாட்டங்கள் எதுவும் நடைபெற இயலாமல் இருள் சூழ்ந்து காணப்படுகிறது.
Bethlehem மற்றும் காசா பகுதியில் உள்ள கிறிஸ்தவ சமூகங்கள் இஸ்ரேலிய இராணுவத்தின் கொடூரமான ஆக்கிரமிப்பால் பாதிக்கப்பட்ட கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக வருடாந்திர கிறிஸ்துமஸ் பண்டிகைகளை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளன. Bethlehem இல் உள்ள தெருக்கள் வெறிச்சோடிய தோற்றத்தைக் கொண்டுள்ளன. மேலும் சந்தைகளும் இந்த நாட்களில் பெரும்பாலும் மூடப்பட்டுள்ளன. கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்களுடன் தொடர்புடைய வழக்கமான பரபரப்பு இயேசுவின் பிறந்த இடத்தில் இப்போது இல்லை.
முற்றுகையிடப்பட்ட கடலோரப் பகுதியில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 20,000 தாண்டியதால் அவர்களில் பெரும்பாலோர் குழந்தைகள் மற்றும் பெண்கள். பாலஸ்தீனிய முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் இருவரும் சோகத்தில் உள்ளனர். மேலும் பாரம்பரிய விழாக்களில் ஈடுபாடு செலுத்தும் அளவுக்கு யாருடைய மனநிலையும் இல்லை. Bethlehem இல் உள்ள லூத்தரன் தேவாலயத்தின் பாலஸ்தீனிய பாதிரியாரான ரெவரண்ட் ஐசக் முந்தர் இந்த மாத தொடக்கத்தில் தனது சபையில் இயேசு கிறிஸ்துவின் உருவத்துடன் கெஃபியாவில் உரையாற்றினார். கிறிஸ்துமஸ் என்பது அழிவு மற்றும் மரணத்தின் இதயத்திலிருந்து வாழ்க்கையின் பிரகாசம் என்று கூறினார்.
கிறிஸ்து இன்று பிறந்திருந்தால் இடிபாடுகளுக்கு அடியில் பிறந்திருப்பார். இடிபாடுகளுக்கு அடியில் கொல்லப்பட்டு இழுக்கப்பட்ட ஒவ்வொரு குழந்தையிலும், அழிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் உயிருக்குப் போராடும் ஒவ்வொரு குழந்தையிலும், இன்குபேட்டரில் உள்ள ஒவ்வொரு குழந்தையிலும் இயேசுவின் உருவத்தை பார்க்க நான் உங்களை அழைக்கிறேன் என்று இடிபாடுகளால் சூழப்பட்ட பாஸ்டர் முந்தர் கூறினார். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் இந்த ஆண்டு ரத்து செய்யப்படுகின்றன, ஆனால் கிறிஸ்மஸ் ரத்து செய்யப்படாது, ஏனென்றால் எங்கள் நம்பிக்கையை ரத்து செய்ய முடியாது என்று அவர் கூறினார்.
கடந்த வாரம் காசாவில் உள்ள ஒரு கத்தோலிக்க தேவாலயத்தில் இஸ்ரேலிய துப்பாக்கி சுடும் வீரர் 2 பெண்களை கொன்றதை அடுத்து காசாவில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக பயங்கரவாதம் செய்ததற்காக டெல் அவிவ் ஆட்சியை போப் பிரான்சிஸ் கடுமையாக சாடினார். சிலர், இது பயங்கரவாதம், இது போர், ஆம், இது போர், இது பயங்கரவாதம் என்று கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் கூறினார். இஸ்ரேலிய போரினால் பாதிக்கப்பட்ட மக்களை மறக்க வேண்டாம் என்று மக்களை வலியுறுத்தினார்.
காசா பகுதியில் வசிக்கும் 23 லட்சம் மக்களிடையே ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் வாழ்கின்றனர். மேலும் 50,000 பேர் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில், குறிப்பாக Bethlehem மற்றும் கிழக்கு ஜெருசலேமில் வாழ்கின்றனர். அக்டோபர் 7 முதல் காசாவில் முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் மூர்க்கமான தாக்குதல்களுக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் பல மசூதிகள் மற்றும் தேவாலயங்கள் இஸ்ரேலிய போர் விமானங்களால் கடுமையாக தாக்கி அழிக்கப்பட்டுள்ளன.
அக்டோபர் பிற்பகுதியில் காசாவில் உள்ள மிகப் பழமையான மற்றும் உலகின் மூன்றாவது பழமையான தேவாலயமான செயின்ட் போர்பிரியஸ் தேவாலயத்தின் வளாகத்தை இலக்கு வைத்து இஸ்ரேலிய விமானத் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 10 பேர் உட்பட குறைந்தது 16 பேர் கொல்லப்பட்டனர். அந்த நேரத்தில் ஒரு அறிக்கையில் கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் பேட்ரியார்ச்சேட் குண்டுவெடிப்பை கண்டனம் செய்தது. அப்பாவி குடிமக்களை பாதுகாக்க அவர்கள் வழங்கும் தங்குமிடங்களுக்கு மேலதிகமாக தேவாலயங்கள் மற்றும் அதனுடன் இணைந்த நிறுவனங்களை குறிவைப்பது புறக்கணிக்க முடியாத ஒரு போர்க் குற்றமாகும் என்று வலியுறுத்தியது.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.